Jayalalitha அம்மா இறந்ததுலேருந்து அவங்களோட மரணத்தில் பல மர்மங்கள் ஒளிஞ்சிருக்குன்ட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம். பல பேர் வந்துட்டு ரொம்ப சீரியஸாக அஃபிஷியலாக கூட ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாருமே கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அம்மாவோட ட்ரீட்மெண்ட் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துட்டு மக்களுக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க. அண்ட் then அம்மா வந்துட்டு போயஸ் கார்டர்லேருந்து வெளியேறின ஃபுட்டேஜும் அண்ட் அப்போலோலேருந்து உள்ளே போகிற ஃபுட்டேஜாவது அட்லீஸ்ட் இப்போதைக்கு காட்டுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காங்க. பட் அதுக்கு எதுக்குமே வந்துட்டு யாருமே வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, ஒரு பதில் கொடுக்கல. கொஞ்ச நாளாக சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டது வந்துட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டல் தான். இதுவரைக்கும் இருந்த நல்ல பேர்னா அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ கெட்ட பேராக மாறி இருக்கும் போல். அப்படி இருக்கிற நிலமையில ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்து ஒரு நியூஸ் வந்தது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது Legion hackers குரூப் வந்துட்டு அப்போலோ சிசிடிவி ஃபுட்டேஜை வந்துட்டு ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்தது. அந்த நியூஸ் வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி நடந்தது, அம்மாவுக்கு உண்மையில் என்ன நடந்தது எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டு தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க. பட் இப்போ வர நியூஸ்னால் எப்படி வருதுன்னா, அந்த Legion hacker group Apollo C C T V camera ஃபுட்டேஜினா கைப்பற்றிட்டாங்க அப்படின்றது வந்துட்டு ஒரு பொய்யான தகவல் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஏன்னா இப்போ எல்லாருமே கேட்குற கேள்வி வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துட்டு சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. பை சான்ஸ் இந்த கேஸ் வந்து சிவியர் ஆகி கோர்ட்லேருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து சப்மிட் பண்ண சொன்னால் ஹேக்கர்ஸ் வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கலான்ட்டு அப்போலோவும் மன்னார்குடி குரூப்பும் வந்துட்டு பிளான் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் சொல்லி வந்திருக்கு. கொஞ்சம் லாஜிக்காக யோசிச்சு பார்த்தா கரெக்டுன்னு தான் தோணுது. ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துட்டு கோர்ட் சப்மிட் பண்ண சொன்னால் கண்டிப்பாக அப்போலோ பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. முன்னாடியே வந்துட்டு இப்படி ஒரு தகவலை பரவ விட்டுட்டு அண்ட் then கோர்ட்டுக்கு வந்துட்டு எல்லாமே அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் கோர்ட் நம்புறதுக்கான சாத்தியம் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. இதனால் வந்து ஒரு ப்ரீ பிளான்டாக நடக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ரொம்ப இன்டெலிஜென்ட்டான மூவாக தான் இருக்குது எல்லாமே. முடிஞ்சளவு எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து அப்போலோட்டேருந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை மக்களுக்கு கொண்டு போக போகிறோமோ அது வரைக்கும் நல்லது. லேட்டாக லேட்டாக இவங்க இது மாதிரி பல கதைகளை சொல்லி கண்டிப்பாக ஃபுட்டேஜ் வந்து சப்மிட் பண்ண போகிறதில்ல.